இந்த செவ்வாய் தோஷம் எல்லாம் தீரணும் அப்படின்னா இதுக்கு ஆதிகாலத்து பரிகாரமா நீங்க என்ன சொல்றீங்க சார்?
போகருடைய சமாதியில் போய் தேங்காவில் உடைச்சு அவங்க பிறந்த ஜாதகத்தை கொண்டு போய் அதில் வச்சு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் ஆயிருங்க, செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆயிரும். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு நல்ல ஒரு மனைவி அமைவாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தும் 30 வயசாகி 35 வயசாகியும் கல்யாணம் நடக்கலைன்னா இந்த செவ்வாயுடைய உக்கரம் அதிகமாக இருக்கிறதுக்கு முற்பிறவியில் ஏதோ ஒரு கர்மா.
கடன் பிரச்சனை தீர்ந்து பொருளாதார சுமை இல்லாம நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு ஆதிகாலத்துல என்ன பரிகாரம் சொல்றீங்க சார்?
புல்லாங்குழல்ல நாட்டு சர்க்கரை போட்டு மலையடி வாரத்தில் கோயிலுக்கு பின்னாடி கால் மிதிப்படாமல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில்
குழந்தைங்க வந்து நல்லபடியா படிக்கணும், நல்ல அறிவாற்றல் உள்ள குழந்தைகளா வந்து அவங்க வளரணும் அப்படின்னு சொல்லி பெத்தவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஆதிகாலத்துல ஏதாவது பரிகாரம் வச்சிருக்கீங்களா சார்?
புதன் தான் படிப்புக்கு உண்டான கிரகம். அப்போ இந்த புதன் என்பது தாய் மாமனாக இருக்கிறனால இந்த புதனை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா தாய் மாமனை புதன்கிழமை அன்னைக்கு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து
பத்திரை கரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார், அப்படின்னா என்ன சார்?
இதில் கரணம் என்பது ஒரு மனிதனுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதான் கரணங்க. எல்லாத்தோட ஜாதகத்திலையுமே ஒரு கரணநாதன் ஒருத்தர் இருப்பார். இப்போ இந்த கரணம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கரணநாதனுடைய கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் அந்த கோயிலை கெட்டியாக பிடிச்சிட்டாலே.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
இப்ப நிறைய பேர் வந்து திருமணம் ஆகாம இருக்காங்க. அப்ப அந்த திருமணம் ஆகாம இருக்கிறதுக்கு காரணமா செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றாங்க.
கண்டிப்பாக
இதுக்கு வந்து எல்லாருமே இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அப்ப இந்த செவ்வாய் தோஷம் எல்லாம் தீரணும் அப்படின்னா இதுக்கு ஆதிகாலத்து பரிகாரமா நீங்க என்ன சொல்றீங்க சார்?
கோவிலில் வந்து நிறைய கும்பிட்டு பார்த்துட்டும் கூட சில பேர் கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா சார்.
இப்போ ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தருடைய ஜீவசமாதி இருக்குங்க. அப்போ அந்த சித்தர்கள் வந்து அவங்களுடைய எல்லா பக்கம் மக்களுக்கு தேவையான அந்த தியான நிலையில் இருந்து கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு அவரோட முத்தி அடையிறது ஒரு கோவிலாக தான் இருக்குங்க. ஏன்னா கோயிலில் மட்டும்தான் அந்த புனிதம் இருக்கும். அதனால அந்த உடம்பு புனிதமான உடம்பு அந்த கோவில் போய் கரெக்டாக அந்த புனிதம் அடையணும். இதில் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு காரணமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் தோஷம் ஒரு மனிதனுக்கு யாருக்கு தோஷம்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு தோஷம் இல்லைங்க, கல்யாணம் பண்ணுறவருக்கு தான் தோஷம். ஒரு பெண்ணுக்கு வந்து ஜாதக கட்டத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் நல்ல கணவர் அமைவார். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு நல்ல ஒரு மனைவி அமைவாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தும் 30 வயசாகி 35 வயசாகியும் கல்யாணம் நடக்கலைன்னா இந்த செவ்வாயுடைய உக்கரம் அதிகமாக இருக்கிறதுக்கு முற்பிறவியில் ஏதோ ஒரு கர்மா அவர் ஜாதகத்தில் உட்கார்ந்துருக்கு. இதில் 18 சித்தர்கள் வந்து கோடிக்கணக்கான சித்தர்கள் இந்த உலகத்துக்கு தோன்றி அதில் செலக்ட் ஆனவங்க 18 பேர் தான் இந்த உலகத்துக்கு வந்து 18 சித்தர்கள் தான் இன்றைக்கி வந்திருக்காங்க. அந்த 18 சித்தர்களில் முருகன் தான் செவ்வாயுடைய வாகனம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் தோஷம் இருக்கிறது, செவ்வாயுடைய ஸ்தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது முருகருடைய ஸ்தலம். இந்த முருகனவே உருவாக்குனவர் யாருன்னு கேட்டிங்கன்னா போகர் தாங்க. கரெக்டுங்களாங்கம்மா?
Correct sir.
Bogar தான் உருவாக்குனார். இந்த போகருடைய சக்தியினால தான் முருகருக்கு நவபாசானம் கிடச்சி அவருக்கு உயிர் புதுப்பிச்சு இந்த உலக மக்களில் 6 படை வீட்டிலையும் அந்த முருகர் போய் குடியிருந்து அவருக்கு வேணுங்கிற யோகத்தை கொடுத்ததே போகர் தான் அவர் கொடுத்தார். அப்போ இந்த செவ்வாதோஷம் இருக்கிறவங்க முருகன் கோயிலுக்கு போகிறத விட முருகன் கோயிலுக்கு போகலாம். இந்த பழனியில் இருக்கக்கூடிய போகர் வந்து அவருடைய ஜீவ சமாதி இருக்குது இல்லைங்களா? பழனியில் ஒரு ஜீவ சமாதி இருக்குது, போகருடைய ஜீவ சமாதி இருக்குது. நவகிரகத்தை கட்டி ஆளக்கூடிய சக்தியும் நவபாசனமாக வச்சு ஒரே முருகராக உருவாக்கி தண்டாயுதபாணியாக இன்னைக்கு அவர் நிற்கிறார். அப்போ இந்த சித்தருடைய குகைக்குள்ளே போய் செவ்வாதோஷம் உள்ளவங்க அந்த போகர் சித்தருடைய ஜீவ சமாதி ஒரு பழனி மலையில் மேலே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரகத லிங்கமாட்ட ஒரு லிங்கம் இருக்குதுங்க. பச்சை கலரில் ஒரு மரகத லிங்கமாட்ட போகர் சமாதி கிட்ட வச்சு பூஜை பண்ணுறாங்க. யாருக்கெல்லாம் திருமணம் தடையாக இருக்குதோ அவங்க போய் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு போகருடைய சமாதியில் போய் தேங்காய் உடைச்சு அவங்க பிறந்த ஜாதகத்தை கொண்டு போய் அதில் வச்சு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் ஆயிருங்க, செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆயிரும். இப்போ இது எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 18 சித்தர்களில் அவர் போகருக்கு மட்டும்தான் அவ்வளோ பெரிய பகவர்களை கொடுத்துருக்காங்க. நவ பாசானம் எல்லாமே, நவ பாசானம்ங்கிறதுங்க ஒரு பெரிய ஒரு விஷத்தன்மையானது. அது ஒரு பெரிய பெரிய ஒரு கேன்சருக்கும் கூட அந்த நவபாசானத்தை எடுத்து ஒரு துளி நாக்கில் வச்சா எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் முறிச்சிருங்களா. அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லாக சமயம் பார்த்து அரைச்சு அந்த முருகரை உருவாக்கி அதுக்கு தன்னுடைய உயிர் புதுப்பிச்சு முருகனையும் அவங்க பிரதிஷ்டை பண்ணிட்டு அந்த ஜீவ சமாதி அந்த மண்ணிலேயே அவர் ஜீவ சமாதி ஆயிட்டார். அதனால கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருது இல்லைங்களா ஒரு சில பேர்த்துங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் கெட்ட கனவெல்லாம் வந்துச்சுன்னா போகர் மேலே போட்ட திருநூறை எடுத்துகிட்டு வந்து ஒரு டம்ளர் நிறைய கரைசி வீடு பூரா தெளித்து விட்டாங்கன்னா கெட்ட கனவு வராது. அது அவ்வளோ பெரிய பயபக்தி இருக்குது. இப்போ இந்த போகருடைய அந்த ஒரு செவ்வாதோஷத்துக்கு உண்டானதை இவங்க அந்த கோயிலுக்கு பழனியில் பாலதண்டாயுத பாணி அந்த சுவாமியுடைய ஆதிக்கம் அங்கே இருக்கிறனால ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செவ்வாயுடைய ஓரை, அந்த ஓரையில் சாமிக்கு தேங்காய், வாழைப்பழம், செவ்வரளி மாலை இது வாங்கி போகருக்கு சாமி கும்பிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு 90 நாளில் வீட்டில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும்.
Chevvai dosham இருக்கவங்க வந்து போகரை வழிபட்டு வந்தா அந்த திருமண தடை நீங்கி அவங்களுக்கு வந்து கல்யாண பாக்கியம் சீக்கிரமே நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க.
நடக்குது. ஆமாம் ஆமாம்.
கடன் பிரச்சனை தீர்ந்து பொருளாதார சுமை இல்லாம நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு ஆதி காலத்துல என்ன பரிகாரம் சொல்றீங்க சார்?
இந்த கடன் தீர்றதுக்காகவே ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆதிகால பரிகாரத்தின் மூலியமாக நம்மளுக்கு வந்து ஆரம்ப காலத்தில் ஜாமக்கோல் பிரசன்னம், சோழி பிரசன்னம் இது எல்லாமே ஒரு பெரிய ஒரு அளவுக்கு அந்த காலத்தில் ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்போம். அப்போது அந்த ஆதிகால பரிகாரத்துக்கு நான் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாமக்கோல் பிரசன்னத்தை பற்றி சொல்லுவோம். அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஜெமினி ஸ்கூல்னு சொல்லி ஒரு அஸ்ட்ராலஜி இருக்குங்க. அங்கே தான் ஜாமக்கோல் பிரசன்னம் வந்து அதிகமாக இருந்துச்சுங்க. நம்ம ஜிகே ஐயா அவர் வந்து கோபாலகிருஷ்ண ஐயா அவங்கெல்லாம் வந்து இந்த ஜோதிடங்களை வந்து மக்களுக்காக நிறையா உலகத்தில் பரப்பி ஜோதிடம்னு இப்படி ஒன்று இருக்குதுன்னு சொல்லி ஐயா நிறையா சொல்லி கொடுத்தாங்க. அது எல்லாம் பின்பற்றி எல்லாம் படித்து தான் எல்லோரும் வளர்ந்து வந்தோம். அப்படி வரும் காலகட்டங்களில் பெரிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒருக்கிட்ட கற்றுக்கிறோம் இல்லைங்களா? அதில் அவங்கெல்லாம் ஜோதிட குருமார்கள் சொல்லி கொடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, புல்லாங்குழலில் நாட்டு சர்க்கரை போட்டு மலையடி வாரத்தில் கோயிலுக்கு பின்னாடி கால் மிதிப்படாமல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த கடன் தோசை நிவர்த்தி ஆயிரும். புல்லாங்குழலில் ஊதுற புல்லாங்குழல் இருக்கும் இல்லைங்களா, நாணல்ல புல்லாங்குழல் செய்வாங்க. அதில் வந்து நாட்டு சர்க்கரையை அதில் போட்டு ஒரு அந்த மேலே 6 ஓட்டை மேலே வானம் பார்த்து தெரிகிற மாதிரி ஒரு மிதிபடாத கால் மிதிபடாத மலையடி வாரத்தில் போய் ஒரு கம்பியில் பறித்து அது ஒரு வாய்க்காலாட்டம் வச்சு அதுக்கு மேலே 1 கிலோ சர்க்கரையை தூவி விட்டு அதுக்கப்புறம் ஒரு மண் விளக்கு ஒரு 6 விளக்கு தீபம் வச்சு அந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணி என்னுடைய கடன், என் முன்னோர்களுடைய கடனோ முப்பிறவி கடனோ இல்லை இந்த பிறவி கடனோ எது இருந்தாலும் எனக்கு இதோட நிவர்த்தி ஆகணும், நிவர்த்தியாகி நான் வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த புல்லாங்குழலை நாட்டு சர்க்கரை போட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6 to 7 செவ்வாய் ஓரையில் கொண்டு போய் இதை வச்சுட்டாங்கன்னா அவங்க போய் அந்த தோஷம் நிவர்த்தியாகி அவங்களுக்கு சீக்கிரமாக கடன் அடைஞ்சிரும். இது என்ன கான்செப்ட்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா?
ஆமா சார்.
கடன் வந்து 6ஆம் மடங்க. புல்லாங்குழல் எத்தனை ஓட்டை இருக்குங்க? 6 ஓட்டை இருக்குது. அப்போது எல்லாமே அந்த ஓட்டையில் ஊதிட்டு போயிருமா. அதனால இந்த 6 ஓட்டைக்குள்ளே சுக்கரனுங்கிறத பணம். அதனால தான் பணம் நம்மளுக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் அந்த நாட்டு சக்கரை இது எல்லாம் போட்டு செவ்வாய்னா மண், அந்த மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு 6 விளக்குங்கிறது கடன் தோசை நிவர்த்தியாகி எரிஞ்சு பொரிஞ்சு அதோட போகணும். எல்லாம் முடித்து கால் மிதிபடாத இடத்துல இதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பிறவி கடன் தீருமா. அப்போ கண்டிப்பாக வாழ்க்கையில் யாராவது ஒருத்தர் இதை கண்டிப்பாக செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி வரும். இந்த கடன் தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கு இது ஆதிகால பரிகாரம், எளிமையான பரிகாரமுங்க. இதெல்லாமே ஜோதிட குருமார்கள் வந்து அந்த காலத்திலேயே முக்கியமான விஷயங்களை பூராமே கற்றுக் கொடுத்துருக்காங்க.
குழந்தைங்க வந்து நல்லபடியா படிக்கணும், நல்ல அறிவாற்றல் உள்ள குழந்தைகளா வந்து அவங்க வளரணும் அப்படின்னு சொல்லி பெத்தவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஆதி காலத்துல ஏதாவது பரிகாரம் வச்சிருக்கீங்களா சார்?
அந்த காலத்தில் கிராம வாழ்க்கையை வாழும்போது எப்படி வேணாலும் வளர்ந்துடலாம்னு நினச்சாங்க. இன்றைக்கி காலத்தில் படித்து அறிவாளியாகி ஒரு 4 எழுத்து படித்து ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி வந்து மனுஷங்க இன்றைக்கி வளர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கும் காலகட்டங்களில் ஒரு குழந்தைக்கு கல்வி ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஒரு டாக்டர் படிக்கிறாங்க, ஒருத்தர் இன்ஜினியர் படிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஏரோநாட்டிக் படிக்கிறாங்க, ஒருத்தர் பைலட் ஓட்டுறாரு. எல்லா விஷயங்களுக்குமே படிப்பு நாலேஜ் ரொம்ப முக்கியம். இந்த படிப்புக்கு உண்டான கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா புதன் தான் படிப்புக்கு உண்டான கிரகம். ஜாதக கட்டத்தில் ஒன்று ஒன்று ஒரு வேலை செய்யுங்க. சூரியன்னா அரசாங்கம், இப்படி குருன்னா ஒரு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய வாத்தியார். புதன் என்பது ஒரு அறிவை உருவாக்கி கிரியேட் பண்ணி 4 8ஆ மாற்றுறது, 8 100ஆ மாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா புதனுக்கு இருக்குது. இந்த புதன் என்பது உறவில் யாருன்னு கேட்டீங்கன்னா தாய் மாமன். அப்போ அந்த காலத்தில் மாமா மாமான்னு ஒரு குழந்தை வந்து அம்மாவோட தம்பிக்கு பேர் தாய் மாமன். அந்த தாய் மாமனே நம்ம அக்கா பிள்ளைய போச்சு, அக்கா பையனா போச்சுன்னு அவங்கள கூட்டிகிட்டு போக, ஸ்கூலில் படிக்க வைக்க, அதெல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களுக்கு ஒரு இதாயிரும். அப்போ இந்த புதன் என்பது தாய் மாமனாக இருக்கிறனால இந்த புதனை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா தாய் மாமனை புதன்கிழமை அன்னைக்கு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து ஒரு தாம்பூல தட்டில் நிற்க வச்சு அந்த குழந்தை வந்து தெய்வமாக எடுத்துக்கொண்டு தாய் மாமனுடைய அம்மாவுடைய உறவை அந்த சுத்தமாக காலை கழுவி ஒரு பசுமாட்டு பால் ஊற்றி அந்த காலில் பொட்டு சந்தனம் வச்சு, மாமா எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, எனக்கு வந்து நல்லபடியாக நான் படித்து நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவன் கையில் ஒரு மஞ்சள் அரிசி கொடுத்து இந்த குழந்தையை வந்து காலை தொட்டு கும்பிட சொல்லும்போது அரிசி போட்டு தாய் மாமனோட ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு வந்துருச்சுன்னா அந்த குழந்தை பிரமாதமாக படித்து ஒரு நல்ல லெவலுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்குள்ளேயே ஆதிகால பரிகாரம் இருக்குதுங்க. அந்த காலத்தில் புதன்னா படிப்பு, புதன்னா தாய் மாமன். அப்போ ஒரு தாய் மாமனுக்கு பாத பூஜை பண்ணுறதுக்கு பெரிய லட்சக்கணக்கில் செலவாகாது. தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்குது. தனித்தனியாக கோயில் குளம் அலைவதும் எதுக்குன்னாங்க. தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்குங்க போது தாயுடைய கூட பிறந்தது வீட்டோட தான் இருக்குது. அப்போ கல்வியோட சொத்தும் வீட்டுக்குள்ளே தான் இருக்குதுங்க. அப்போ அந்த ஆதி காலத்தில் செலவில்லாத பரிகாரங்களை இதுக்குள்ளேருந்து தான் எடுத்திருக்காங்க. அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தில் இந்த மாதிரி எல்லாம் ஆதி காலத்தில் எளிமையாக வாழ்ந்து நோய் இல்லாமல் சந்தோஷ நிம்மதியோடு வாழ்ந்தாங்க. இதுக்கு எல்லாமே இயற்கை பிரபஞ்சத்தில் எளிமையான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான் முன்னோர்கள் இது கூட இருந்தாங்க. அதனால தாய் மாமனை வந்து வருஷ வருஷம் பாத பூஜை பண்ணி அந்த படிப்பு நல்லா இருக்கும்னா இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய புத்துணர்ச்சியோடு அவங்க வாழுவாங்க, கல்வி விருத்தியாகும். ரெண்டாவது திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுங்க. ஆண் பாதி பெண் பாதி சத்தியும் சிவனும் சேர்ந்து ஒன்றா இருக்கக்கூடியது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் ஈரோட்டுக்கு சென்ட்ரலைங் திருச்செங்கோடுன்னு சொல்லி அங்கே அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லி சத்தியம் சிவனும் இருக்குது. சதய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கோவில் வந்து ஜென்ம கோயில். ஆனால் அதுங்க புதனோட ஆதிக்கம், ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அப்படின்னா ஆண் பாதி பெண் பாதிங்கும் போது புதனோட ஆதிக்கம் அங்கே தான் இருக்குதுங்க. அப்போ இந்த ஆண் சக்தியும் பெண் சக்தியும் இல்லாமல் புதன் சக்தியாக இருக்கக்கூடியது அங்கே. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரரை உருவாக்குனவர் வந்து போகர் எப்படி முருகரை உருவாக்குனாரோ அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரருடைய உண்மையான அந்த நவபாசானத்தை உருவாக்குனவர் 3 கால் முனிவருங்க. அவருக்கு கால் 3 இருக்குங்க. எல்லா மனிதர்களுக்கும் 2, அவர் மட்டும் 3 காலோட பிறந்தாருங்க. அந்த அர்த்தநாரீஸ்வரரை உருவாக்கிட்டு அவர் அங்கேயே சமர்ப்பணமாயிட்டார். அந்த கோவிலுக்கு கல்வி யாருக்கெல்லாம் குறைவாக இருக்குதோ அவங்க அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் போய் மலை மேலே அங்கே பஸ்ஸு ரன்னிங் போகுதுங்க, மேலே கார் மேலேயே போகும். அங்கே போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு 17 விளக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு அவங்க சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னாலும் அவங்க ஆசீர்வாதத்தால் இந்த குழந்தை நல்லா படிக்கும். இதையும் கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா புதன் என்பது படிப்பு. அதனால் அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மகாத்மான ஒரு சக்தி இருக்குது. அதனால் அந்த கோவிலுக்கும் கண்டிப்பாக எல்லா மக்களும் போயிட்டு வரட்டுங்க. தாய் மாமனுக்கும் பாத பூஜை பண்ணிட்டு வரட்டும். கல்வியில் ஒரு சிறந்த மனிதராக வளருவாங்க.
பத்திரை கரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். அப்படின்னா என்ன சார்?
இப்போ கரணம் என்பது என்ன அப்படிங்க, நம்ம உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பஞ்சபூதம் சொன்னோமுங்க. கிழமை, திதி, நட்சத்திரம், கரணம் இதெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா?
ஆமா.
இதில் கரணம் என்பது ஒரு மனிதனுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதான் கரணங்க. எல்லாத்தோட ஜாதகத்திலையுமே ஒரு கரணநாதன் ஒருத்தர் இருப்பார். இப்போ இந்த கரணம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கரணநாதனுடைய கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் அந்த கோயிலை கெட்டியாக பிடிச்சிட்டாலே நீங்கள் அடுத்த லெவலுக்கு வந்துடுவீங்க. அது எங்கே இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? கொஞ்சம் பேர்த்துக்கு கரணம் தெரியாது.
ஆமா சார்.
என்னமோ ஒன்று இரு பஞ்சாங்கத்தில் போட்டுக்கிறாங்க, அதை பற்றி நம்மளுக்கு தெரியாதுங்க அப்படின்னு நம்மளை விட்டுருவாங்க. இந்த கரணம் என்பது கரணம் தப்புனா மரணமா, அந்த காலத்தில் சொல்லுவாங்க கரணம் தப்புனா மரணம். கரணத்தை தெரியாமையே போயிட்டீங்கன்னா மரணம் வரைக்கும் தெரியாது. அந்த கரணநாதன் தான் நம்மளை இயக்கிறதுங்க. இப்போ வரைக்கும் உங்களை இயக்கிறது, நம்மளை இயக்கிறது, எல்லாத்தையும் இயக்கிறது நம்ம பஞ்சபூத சக்தியில் உங்கள் ஜாதகத்தில் திதி யோக கரணம், அதில் வந்து நட்சத்திரம் எல்லாம் வச்சு அந்த கரணநாதன் தான் இதை இயக்குறாங்க. இந்த இயக்கும் போது ஒருத்தருக்கு பத்திரகரணத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா, யார் பத்திரகரணத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில் தான் கரணநாதன். திருச்செந்தூரில் இருக்குது. ஏன்னா பத்தரைன்னா சேவல், பத்தரையை கரணம்னு சொன்னீங்க இல்லையா? பத்தரைன்னா என்னன்னு நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா?
ஆமா சார். ம்.
பத்தரைன்னா கோழி, கோழின்னா சேவலுங்க. 6 முருகர் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குதுங்க. 6 படை வீடு. சேவல் வச்ச கொடி முருகர் யாருன்னு சொல்லுங்கள்.
திருச்செந்தூர்.
மற்றவங்களுக்கெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். சேவல் வச்சு ஒரு கொடி வச்சு அசுரர்களை வதை செஞ்சு வேலை திருப்பி குத்தி பண்ணின இடம் திருச்செந்தூர் முருகர். கரெக்டுங்களா? சூரசம்பாரத்தில் வந்து அசுரரை அழிக்கக்கூடிய சக்தி திருச்செந்தூர் முருகருக்கு உண்டு. அப்போ யாரெல்லாம் பத்திரகரணத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா அன்னையோடு அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சகல தோஷம் நிவர்த்தி ஆயிரும். இன்னொரு விஷயம் இருக்குதுங்க. இந்த பத்திரகரணத்தில் கரணநாதன்னா உங்களுக்கு இருக்குது இல்லைங்களா? பத்திரகரணத்தில் திருச்செந்தூர் முருகன் வருவார். திருவண்ணாமலையில் செந்தூர் விநாயகர்னு ஒருத்தர் இருப்பார். செந்தூர் விநாயகர் அவருடைய நிறம் பார்த்தீங்கன்னா செந்தூரம் வைக்கக்கூடிய கலர் இருக்குது இல்லைங்களா?
ஆமா சார்.
ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் வைப்பாங்கல்லங்க, ரொம்ப ஆரஞ்சு கலர் மாதிரியே இருக்கும். அந்த 48 கணபதிகள் இந்த உலகத்தில் இது யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியங்க. சித்தர்கள் அந்த காலத்தில் 48 விநாயகரை மட்டும் செஞ்சு இந்த உலகத்தில் நிலநடுக்கம் வரக்கூடாது, பெரிய பெரிய காலரா நோய் வரக்கூடாது, ஜனங்கள் எல்லாம் வந்து பேரழிவு வரக்கூடாதுங்கிறக்காக கெந்தக பாசானத்தை, நவபாசானத்தை விட கெந்தக பாசானத்துக்கு பவர் ஜாஸ்திங்க. கோடிக்கணக்கான கிலோ அவ்வளவு கெந்தக பாசானத்தை 48 அடி பூமிக்கடியில் போட்டு அடையாளம் தெரியறதுக்காக மேலே ஒரு விநாயகரை வச்சுட்டு போயிட்டாங்க முன்னோர்கள். அதில் ஒரு விநாயகர் தான் திருவண்ணாமலையில் சாமி கோயிலுக்குள்ளே செந்தூர் விநாயகர்னு ஒருத்தர் இருக்காருங்க. அதுக்கு அடியில் ஒரு கெந்தக பாசானம் 48 அடிக்கு கீழே இருக்குதுங்க. அது அந்த கெந்தக பாசானத்துக்கு மேலே செந்தூர் விநாயகரை வச்சுருக்காங்க. இந்த பத்திரகரணத்தில் பிறந்திருக்கிறவங்க செந்தூர் விநாயகர் கோயிலில் போய் ஒரு மண் விளக்கில் தீபம் போட்டு அங்கே கொஞ்ச நேரம் அவங்க உட்காந்துட்டு வந்தாங்கன்னா அந்த 48 அடிக்கு கீழே இருக்கக்கூடிய கெந்தக பாசானத்தோட உயிர் நாடி வந்து மேலே துடிக்குதுங்க. அந்த இடத்துல நம்மளுடைய உடம்புல குண்டல சக்தி வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது, நம்ம அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காரும் போது அந்த ஒரிஜினலான வைப்ரேஷனை அவங்களால உணர முடியும். அதுக்கு பத்திரகரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் செந்தூர் விநாயகரை போய் ஒரு சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு அரை மணி நேரமாவது அந்த கோயிலுக்குடைய வாசல் அங்கே முன்னாடி செந்தூர் விநாயகர் கோயில் உட்காந்துட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம்ங்க. இப்போ திருவண்ணாமலையில் எத்தனையோ சித்தர்கள் வாழ்ந்த பூமிங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி கெந்தக பாசானத்தை 108 அடிக்கு கீழே கெந்தக பாசானம் இருக்குதுன்னு யாராவதுக்கு தெரியுங்களா? இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இருக்கக்கூடியவங்க பூஜை புனஸ்டானம் பண்ணுறவங்க எல்லாமே இருப்பாங்க. முக்கியமாக அது ஓலைச்சுவடியில் தான் ஒளிஞ்சிருக்குதுங்க. சித்தர்கள் அந்த காலத்தில் 3000 வருஷத்துக்கு முன்னாடி பேனா கிடையாது, இப்படி ரூல்ஸ் பேப்பர் கிடையாது. அப்போ அந்த காலத்தில் பனை ஆயிரம் பறவை ஆயிரம். அப்போ பனை மரத்துக்கு தான் அவ்வளோ பெரிய சக்தி இருந்தனால எல்லாம் பனையோலையில் எழுதி வச்சு அதில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. திருவண்ணாமலையில் 48 கணபதியில் ஒரு கணபதி செந்தூர் விநாயகர். இதுக்கு அடியில் 108 கெந்தக 108 அடிக்கு கீழே கெந்தக பாசானத்தை நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த நிலநடுக்கமோ இல்லை ஏதாவது கொடிய நோய்களோ இங்கே தான் பரவறக்கு அதிகமான தோஷம் இருக்குதுன்னு தியான நிலையில் சித்தர்கள் இதை கண்டுபிடிச்சி அந்த இடத்த ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ மனிதர்களுக்கு தேவையானது எல்லாமே சித்தர்கள் உருவாக்கி வச்சுட்டாங்க. அப்போ இது சித்தர்கள் பூமி தானுங்க. அப்போ அங்கேயும் ஒரு ஜீவ சமாதியால் சித்தர்கள் ஆகி இத்தனை மக்களும் போய் அங்கே போய் துறவியாக இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு இறந்த நல்ல மோட்சம் கிடைக்கிற அளவுக்கு அந்த இடத்துல ஒரு பவர் இருக்குது. அப்போ திருவண்ணாமலையில் அந்த கெந்தக பாசானம் இருப்பதனால அந்த கோவிலுக்கு மட்டும் பத்தரை கரணத்தில் இருக்கிறவங்க தான். இது எல்லாரும் பொதுவாக போய் கும்பிடலாங்க. இப்போ திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறவங்க எல்லாரும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் கிரிவல பாதையில் அந்த செந்தூர் விநாயகர் கிடையாது. சாமி கோயிலுக்குள்ளே இருக்குதுங்க செந்தூர் விநாயகர். நீங்கள் சொன்ன மாதிரி செந்தூரம் கலரில் இருக்குது இல்லைங்களா, அதுதான். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் 90 நாள் அவங்களுடைய அசுர வளர்ச்சியும் அவங்களுக்கு தேவையான ஒரு தடைகளெல்லாம் நீக்கி அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இப்போ வந்துங்கம்மா, இந்த மாதிரி அந்த காலத்தில் யூடியூப் சேனல் இருந்ததுனால எளிமையாக மக்களுக்கு போய் செல்போன்லேயே இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா, ஓ இந்த கோவிலில் இந்த ரகசியம் இருக்கா, புல்லாங்குழலும் நாட்டு சர்க்கரை வச்சு இப்படி பரிகாரம் இருக்கா, அந்த காலத்தில் சைனா காலத்திலிருந்து சித்தர்கள் காலத்து வரைக்கும் எல்லாமே பரிகாரங்கள் பண்ணி அதிகாரமாக வாழ்ந்திருக்காங்க. அப்போ இந்த முன்னோர்கள் எல்லாம் இதை வாழ்கிறதுக்கு யூடியூப் சேனல் வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த உலகத்து கலியுக காலத்தில் இது கிடச்சிதுங்க. இப்போ இந்த உலகத்தில் தெய்வங்களை எல்லாமே நம்ம யாரும் மறைச்சு வைக்க முடியாதுங்க. கோயிலை யாராவது மறைச்சு வைக்க முடியுங்களா? தெய்வங்களை யாருமே மறைச்சு வைக்க முடியாது. அப்போ தெய்வமே வந்து இப்போ திருச்செந்தூர் முருகரே நடுக்கடலில் கடந்தாருங்களா. அதை ஒருத்தர் கனவுல சொல்லி 2-3 முறை சொன்னதுக்கப்புறம் அவர் படகுல போய் எடுத்துகிட்டு வந்து தான் மறுபடியும் புதுப்பிச்சு பிரதிஷ்டை பண்ணி இன்றைக்கி 150 200 300 வருஷமாக அந்த கோவிலை கும்பிட்டுட்டு இருக்காங்களா. அப்போ தெய்வங்களை எது தண்ணிக்குள்ளே போட முடியாது, மறைச்சு வைக்க முடியாது. இந்த காலத்தில் ஒரு விஷயம்ங்க, ஜோதிடராகிய நம்ம அடியன் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த கோயிலை வந்து உலக மக்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு கோடி புண்ணியம் நம்ம குடும்பத்துக்கு வந்து சேருங்க. கோயிலை சொல்கிறதுக்கே நம்மளுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா கோயிலை கட்டினவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குங்க. கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் வெங்கச்சாங்கல்ல தீ மூட்டி நெருப்பு பற்ற வச்ச காலத்தில் இந்த உலகத்தில் எந்த கோயிலுமே இல்லை. ஒரு செங்கல்லை எடுத்து இன்றைக்கி கொண்டு போய் ஒரு கோயில் கட்டுறதுக்கு இன்றைக்கி யாரும் கிடையாது. எல்லாம் முன்னோர்கள் கட்டி வச்சதை பேக்கேஜ் பண்ணுறதுக்கு வேணா இருக்குது, அதை புதுப்பிச்சு வேணால் வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி கோயில் கட்டுனா எத்தனை பிரச்சனைகள் உருவாகுதுங்க. இதையெல்லாம் தாண்டி சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் மகான்கள் எல்லாம் அந்த காலத்தில் கட்டி வச்ச கோயிலை ஒரு ஒரு ஜோதிடர்களும் இந்த உலகத்துக்கு வந்து கோயிலுக்கு போய்தான் அந்த புண்ணியத்தை நம்ம வாங்க முடியுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பாதை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பாதையில் நம்ம தெரியாமல் ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க, இவர்கிட்ட போனாவாவது நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்ட்டு வரும்போது தீர்வு நம்ம கையில் இல்லைங்க, நம்ம காட்டக்கூடிய பாதை தான் தீர்வு.
ஆமா சார்.
தீர்வு நம்ம கையில் கிடையாதுங்க. நம்ம ஜோதிடர் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பாடசாலையில் ஒரு 40 மாணவருக்கு என்ன ஒரு வாத்தியாருன்னு ஒரு பட்டம் கொடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி வரக்கூடிய ஜாதகம் பார்க்கக்கூடிய மக்களுக்கு நம்மளையும் ஒரு வாத்தியாராகத்தான் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஜோதிடம் அதானுங்க. சித்தர்களுக்கு அடுத்தது நவகிரகத்தினுடைய தூதர்கள் ஜோதிடர்களே. அவங்களுக்கு தான் தெரியும் கோச்சாரத்தில் கிரகம் இங்கெங்கே போகுது, இன்ன ராசியில் இன்ன கிரகம் இருக்குது, இன்ன டிகிரியில் இருக்குது, இந்த நட்சத்திரத்தில் இருக்குது, இதெல்லாம் மக்கள் தெரியறக்கு ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் அதை படிச்சிருக்காங்க, அதனால சொல்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் எந்தெந்த மொழியிலெல்லாம் கோயில் இருக்குதோ, பிறவி இல்லாத கோயிலெல்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. அந்த கோயில் போயிட்டு வந்தால் உங்களுக்கு பிறவியே இல்லைங்கன்னு. பிறவி இல்லாத கோயில் இருக்குதுங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. அந்த ரகசியெல்லாம் வெளி விடலை வச்சுருக்காங்க. அந்த கோயிலுக்கு யார் போகிறாங்களோ அவங்களுக்கு பிறவி இல்லைங்கன்னு. அவங்க தான் அந்த கோயிலுக்கு போவாங்க. பிறவி இருக்கிறவங்க வெளியவே நிற்பாங்க. இதை தெரிஞ்சும் கூட நாங்கள் வந்து ஒரு முறை இந்த முடக்கு தோஷத்தையெல்லாம் கண்டுபிடிச்சி அந்தந்த கோயிலுக்கு போனோங்க. போகிற வழியில் அந்த பிறவி இல்லாத கோவில் வந்துச்சு. அந்த கோயிலுக்குள்ளே நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி இந்த கோவில் வந்து பிறவி இல்லாதவங்க, இதோட பிறவி முடிச்சுக்கிறவங்க தான் அந்த கோயிலுக்கு போவாங்களாமா, மற்றவங்க பிறவி இருக்கிறவங்க கோயிலுக்கு வர முடியாதாமாங்க. பஸ்ஸுக்குள்ளே 50 பேர் உட்காந்துருக்காங்க. இந்த 50 பேர்த்தில் சரி பார்க்கல, நீங்கள் கோயிலுக்கே விடுங்கன்னு சொல்லி அவங்க கோயிலுக்கே போனாங்க. கோயிலுக்கு போகும்போது சதுர சதுரமாக கல்லுகளை அடுக்கி வச்சுட்டாங்க. இதில் பஸ்ஸு போகாதுன்ட்டாங்க. இதில் பாதி பேர் நான் அவ்வளோ தூரம் நடந்து வந்து சாமி கும்பிட முடியாது, நீங்கள் வேணால் அது அதிசய கோயிலாக இருந்தால் நீங்கள் போய் கும்பிடுங்கன்ட்டாங்க. அதில் 30 பேர் வண்டிக்குள்ளே உட்காந்துட்டாங்க, 20 பேர் மட்டும்தான் அந்த கோயில் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுங்க, பிறவி பயன் இல்லாதவங்களுக்கு, பிறவி இல்லாமல் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்குள்ளே போகிறாங்க. இன்னமும் பிறவி எடுத்து வாழணும்னு நினைக்கிறவங்க வண்டிக்குள்ள உட்காந்துருக்காங்க. இதுவே நேச்சுரலாக காமிக்குதுங்கண்ணே. இதெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணுங்க. அதாவது ஏன்னா இந்த பிறவியில் நம்ம செய்த புண்ணியம், தானம், தர்மம் எல்லாம் செஞ்சு இந்த பிறவியோடு நம்முடைய கர்ம பலன் முடிஞ்சிருச்சுன்னா பிறவி வேண்டியதில்லை. பிறவி வேணுங்கிறது என்னென்னா அடுத்தடுத்த அப்டேட்டில் வேணுங்கிறக்காகத்தான் பிறவி எடுக்கிறோம். அப்போ அதனால தான் அந்த காலத்தில் நான் ஒன்று சொன்னேன், எப்போ நீங்கள் விளக்கு போடுறதா இருந்தாலும் அடியன் சுபம் மாரிமுத்து ஒரு மூல மந்திரத்தை கொடுக்குறேன். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மா வினைகளும் தாய் வழியில் வந்த கர்மா வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு விளக்கு போடுங்க.
அன்றோடு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷம் நிவர்த்தியாகுன்னு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு 5 வரி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். முற்பிறவிக்கு ஒரு தீபம் போடுறீங்க, இப்பிறவிக்கு தீபம் போடுறீங்க, எப்பிறவிக்கு ஒரு தீபம் போடுறீங்க. இதுக்கு மேலே மூல மந்திரம் ஏதாவது வேணுங்களா? இதை வந்து தத்துரூபமாக இதை நான் ஒரு ஆதிகால பரிகார புத்தகம் எழுதுனேங்க. ஒரு 5 கிலோவில் அந்த புத்தகம் எழுதி 1736 பரிகாரம் உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணினேன். அப்போ எழுதும்போது ஒரு வாழ்க வளமுடன் மகரிஷி வாழ்க வளமுடன் ஒரு வேதாத்திர மந்திரம் எழுதி வச்சுட்டு போனார். ஒரு ஓசோ ஒன்று எழுதி வச்சுட்டு போனார். எல்லாரும் ஒன்று ஒன்று எழுதிட்டு போனாங்க. நம்மளுடைய ஆதிகால பரிகாரம் ஒரு வரலாறுல பின்னாடி ஏதாவது ஒரு இடம் வேணுங்கிறக்காக இந்த முற்பிறவியுடைய கர்மா பற்றி எழுதுனேங்க. அப்போ இதெல்லாம் ஒரு மக்களுக்கு போய் சேர்ந்தா நம் வாழுங்காலத்தில் ஜோதிடராக இந்த காலகட்டங்களை நம்மளுக்கு ஜனனம் எடுத்து வந்து ஆயிரக்கணக்கான மக்களை காப்பாற்றுறதுக்கு ஜோசியர்களுக்கு அந்த அனுமதி கடவுள் கொடுத்ததுனால அதை நம்ம கரெக்டாக செய்யணும் இல்லைங்களா? இது வரைக்கும் நம்ம எத்தனையோ சேனலில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்போ IBC சேனலில் மட்டுமே இப்போ நிறைய வீடியோக்கள் பதிவுகள் கொடுத்துக்கிட்டே வரேன். இது எல்லாம் பார்த்து அவங்களே ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு அவங்க சொல்லி பார்த்தாங்கன்னா அவங்க ஜாதகம் பார்த்து என்னென்ன பலன்கள் இருக்குதுங்கிறத அவங்க கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
சார், நிறைய பயனுள்ள தகவல்களை வந்து நீங்க இந்த நேர்காணல்ல வந்து எங்களுடைய நேயர்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாங்கம்மா,
நிச்சயமா இந்த எல்லா தகவல்களுமே வந்து அவங்களோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கங்கம்மா.